Hi friends, welcome to our channel. நான் உங்கள் மெய் பேசிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தாங்க அமைஞ்சிருக்கு. கட் ரோட் பேஸிலிருந்து மண் தட பாதையில் தான் போகிற மாதிரி இருக்கும். நம்ம போயிட்டு இருக்கும்போது தாங்க ரூட்டு. இந்த தடம் பார்த்தீங்கன்னா பதினாலுலேருந்து பதினாறு அடி தடமாக வந்து இருக்குங்க. முந்நூறு மீட்டர் ட்ராவல் பண்ணால் நம்மளுடைய நிலம் வந்து வந்துருங்க. நம்ம முன்னாடி அந்த ஒயிட் அந்த கம்பி வேலி கல்லெல்லாம் தெரியுங்க, இதாங்க ப்ராப்பர்ட்டி. இந்த தடத்தை வந்து நிலத்தினோட உரிமையாளர் ஒரு பஞ்சாயத்து தடமாக மாற்றி கொடுக்குறதா சொல்லியிருக்காருங்க, முப்பது அடி தடமாக. ஏன்னா இது வந்து பொது தடமாக தான் இருக்குங்க, அதனால் மாற்றி கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. இந்த தடத்து வழியாக தான் நம்ம வந்திருக்கோம். சுற்றியும் பார்த்தீங்கன்னா காட்டை சுற்றியும் பென்சிங் வந்து நிலத்தினோட உரிமையாளர் நீட்டாக வந்து போட்டிருக்காருங்க. அக்கம் பக்கத்தில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதுதாங்க ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் கேட்டு. நம்ம கேட்டை ஓப்பன் பண்ணோன்னே நம்மளோட தோட்டம் தாங்க ஒரே செவ்வக வடிவில் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. நம்ம முன்னாடி இருக்குங்களே இந்த தடம் பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்குன்னு தனியாக ஒரு பதினாலு அடி தடம் வந்து போட்டிருக்காருங்க. உள்ளே வந்து வீடு இருக்குங்க. வீட்டுக்கு போகிறதுக்கு ப்ளஸ் ஏதோ ஒரு காய்கனி எடுத்துகிட்டு போகிறதுக்கோ ப்ளஸ் கரும்பு வெட்டினா எடுத்துகிட்டு போகிறதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக நம்ம தோட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு பகுதியில் வந்து தடம் அவருன்னு தனியாக செப்பரேட்டாக பதினாலு அடி தடம் வந்து டா லாரி போகிற மாதிரி போட்டிருக்காரு. இது பூமியினோட வடக்கு பகுதிங்க, வடக்கு ப்ளஸ் கிழக்கு. பூமியினோட சரிவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிழக்கு ப்ளஸ் வட சரிவாக தான் இருக்குது. பூமியில் பார்த்தீங்கன்னா நம்ம தடத்துக்கு வண்டி தடத்துக்கு லெஃப்ட் ஆர் ரைட் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று வந்து வச்சுருக்காருங்க. அது போக புளி இருக்குல்ல, புளி பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று வந்து வச்சுருக்காரு. வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டரை வருஷத்து கன்று வந்து இருக்குங்க. ஆறு ஆறு ஏக்கர் எழுபத்தொரு சென்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கரும்பு தான் வந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் போட்டிருக்காரு. கொஞ்சம் மட்டும் வாழைக்கன்று வந்து நடவு செஞ்சுருக்காருங்க. நம்ம தடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு திரும்பினோடனே தண்ணீர் வசதிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி வந்து அமைச்சிருக்காருங்க. வால்வெல்லாம் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரே சிங்கிள் இடத்துல எல்லாமே சிங்கிள் யூனிட்டாக வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. தண்ணீர் தொட்டி பாருங்கள், ஒரு நீட்டாக ரவுண்ட் ஷேப்பில் சர்க்கிள் ஷேப்பில் வந்து அமைச்சிருக்காருங்க. தொட்டினோட அளவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு பத்து அப்படின்னு சொல்கிற அளவில் வந்து நல்லா ஒரு பத்தடி ஆழத்தில் தண்ணி நிற்கிற மாதிரி நாற்பது அடி ரவுண்டு சர்க்கிள் ஷேப்புக்கு வந்து பண்ணியிருக்காருங்க. தொட்டியெல்லாம் பாசம் பிடிச்சிட்டு எந்த டெஸ்டெல்லாம் விழுவாததுக்கு பார்த்தீங்கன்னா தொட்டிக்கு மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆஸ்பெட்டசன் சீட்டு போட்டால் ஒரு வீடு மாதிரி வந்து அமைச்சிருக்காருங்க. இந்த தண்ணீர் வசதிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ஹெச்பி எலக்ட்ரிக்கல் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. ரெண்டு போர்வெல் வந்து இருக்குங்க. ரெண்டு போர்வெலும் தண்ணி வந்து என்றைக்கே வத்தாதுங்களாம்மா. இந்த ஏரியாவில் வந்து தண்ணீர் பற்றி பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. வால்வு பாருங்க, கிட்டத்தட்ட பத்து டு பதினஞ்சு வால்வு ஒரே இடத்துல நின்று ஆப்ரேட் பண்ணிக்கிற மாதிரிங்க. தோட்டத்துக்குள்ளே எங்கேயுமே ஃபீல்டுக்குள்ளே போக தேவையில்லை. ஒரு சிங்கிள் ஆளாக வந்து இந்த தோட்டத்தை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிற அளவுக்கு நீட்டாக வந்து பண்ணியிருக்காருங்க ஒர்க்கு.
இந்த தடம் பார்த்தீங்கன்னா நேராக அந்த கேட்லேருந்து அப்படியே உள்ள வீட்டுக்கு வந்து போகுதுங்க. ஒரு பதினாலு அடி தடம் அப்படியே கண்டினியூஸாக போகுது. நம்ம தடத்துக்கு லெஃப்டாக ரைட் ரெண்டு பக்கம் பாருங்கள், தென்னங்கன்று பாக்கு தான் வச்சு நீட்டாக ஜம்முன்னு வந்து வச்சுருக்காருங்க. தோட்டத்தில் புல் எங்கேயுமே கிடையாதுங்க, துளி கூட. பாக்கையிலிருந்து எல்லாமே பிடிச்சிருக்குங்க. இந்த தோட்டத்தை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை டு ரெண்டரை வருஷமாக ஒரே ஆள் தான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காருங்க இவ்வளோ தெளிவாக. ஏன்னா எல்லாமே வந்து ட்ரிப்பு போட்டு கொடுத்துருக்காங்க. ஆறு ஏக்கர் எழுபத்தொரு சென்ட். அதனால் எந்த அளவுக்கு ஹெவி ஒர்க் இருக்காதுங்க. நின்ன இடத்துலேருந்து எல்லாம் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அங்கே லேபர்ஸ் தங்குற மாதிரி ஒரு ஷெட்டுங்க, கார் ஷெட்டு எல்லாமே இருக்குங்க. வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. ஓனர்ஸ் வந்தால் தங்கி ரெஸ்ட்டு, வீக்லி ஒன்ஸ் டைம் வந்தால் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே இருந்துட்டு போகிற மாதிரி வீட்டோட பார்த்தீங்கன்னா இருக்குங்க. இந்த நிலத்தினோட உரிமையாளர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர்னோட விலை வந்து சொல்கிற ரேட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. நம்ம வீடியோவில் சொல்ல முடியாதுங்க, ஏன்னா அப்பப்போ ரேட் வந்து மாறிட்டுருக்கு. நீங்கள் கீழே கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மேலும் நிலம் சம்மந்தப்பட்ட அளவுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களோட இது உங்கள் நண்பரோட நிலம் விற்பனை தான் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணும். வீடியோ ஆட் பண்ணி கொடுத்துருக்குங்க. ஃபினான்ஸ் நிலம் சம்மந்தப்பட்ட ஃபினான்ஸ் தேவைப்பட்டாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.